கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை நேற்றைக்கு நம்முடைய துறையின் செயலாளரும் டிஎம்இயும் ஏடிஎம்இயும் சம்பந்தப்பட்ட கல்லூரி முதல்வர்களுக்கெல்லாம் அந்த மாணவர் அங்கே பணியாற்றுகிற அந்த பேராசிரியர்களுக்கு என்ட்ரி எக்ஸிட் ரெண்டு பதிவுமே பண்ணணும், இந்த பயோமெட்ரிக் பண்ணணும் அப்படிங்கிறத நேற்றுக்கு அறிவுறுத்தியிருக்கிறோம். நிச்சயமா இது நடக்கும். இன்னொன்று என்ன சொல்றாங்க, டாக்டர்ஸ் பற்றாக்குறைன்றாங்க. இதுக்கு நிறைய தடவை பதில் சொல்லிட்டோம். 2286 46 டாக்டர்கள் போடும்போதே அடுத்த ஆண்டும் காலியா இருக்கிற போஸ்டையும் சேர்த்து தான் இதை இப்போ எடுத்தோம். இப்போ எடுத்து இதில் வந்து வெறும் எம்பிபிஎஸ் மட்டும் வரமாட்டாங்க, முதுகலை படித்தவர்களும் கூட வருவாங்க. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த எம்ஆர்பியில் எடுத்த உடனே அந்த டாக்டர்கள் பெரும்பகுதியானவங்க முதுநிலை படித்தவங்க எங்களெல்லாம் டிஎம்இயில் போடணும்னு சொன்னாங்க. அப்போ அதுக்காக ஒரு கோர்ட்டில் கேஸ் இருந்துச்சு. போன வாரம் தான் அந்த கேஸ் முடிஞ்சுது. கேஸ் முடிஞ்ச உடனே நம்ம துறையின் சார்பில் இப்போ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருந்த வேக்கன்சி 415 வேக்கன்சி இருந்துச்சு. இந்த 415 வேக்கன்சியில் போன வாரமே 328 வேக்கன்சி போட்டாச்சு, காலி இடங்கள் நிரப்பியாச்சு. இப்போ மீதி இருக்கிற ஒரு 87 இடங்கள் நேற்று மாலை நிரப்பப்பட்டிருக்கிறது. இது ஏற்கனவே கலந்தாய்வு மூலம் இந்த 328 நிரப்பிச்சு. இப்போ இதில் இந்த டாக்டர்களுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன கருத்து மாறுபாடுகள் எல்லாம் கம்பல்சரி போஸ்டிங்கிற மாதிரி ஒரு 87 போஸ்டிங் நேற்றுக்கு போட்டாச்சு. அப்போ எல்லா மருத்துவக் கல்லூரியிலும் காலி பணியிடம் என்பது இல்லை. ஆனாலும் கற்பனையா திரு எடப்பாடி பழனிசாமி காலியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அவர் எப்பவுமே இந்த ஒரு அப்டேட் நியூஸை மட்டும்தான் சொல்லி நிற்பார். அந்த அதாவது இப்போ நிகழ்கால நிகழ்வுகளை எப்பவுமே அவர் சொல்றதில்லை, முடிஞ்சு போன விஷயங்களை மட்டும்தான் எப்பவுமே சொல்லுவார். அது அவருக்கு பழக்கமான விஷயம். அவருக்கு அறிக்கை எழுதி கொடுக்குறவங்களும் அது மாதிரி இருக்கிறாங்க. அது தொடர்ந்து அதை தான் சொல்லி நிற்கிறாரு. இதில் எதுவாக இருந்தாலும் உடனடியாக ரியாக்ட் பண்ணதுக்காக இந்த ரெண்டு தலைவர்களுக்கு நன்றி. ஏதோ நடக்குதுங்கிற ஒரு பதட்டத்தை அரசுக்கு உருவாக்கணும், இல்லை மருத்துவர்களுக்கு உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட ஏதோ மருத்துவ கல்லூரி கல்வியே செதஞ்சிட்டா மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி. அங்கே பணியாற்றுகிற மருத்துவர்களுக்கு தெரியும், பயன்பெற்று கொண்டிருக்கிற பயனாளிகளுக்கு தெரியும், அங்கே படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கும் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த மருத்துவ கட்டமைப்பு, மருத்துவ கல்வி கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
சார், இப்ப பார்த்தீங்கன்னா 2017ல ரெகுலேஷன் குறைச்ச பிறகு 2019ல நம்பரை குறைச்சோம். 2023ல திரும்பியும் வந்து நம்பர் ஏற்றிருக்காங்க. டாக்டர்ஸினுடைய நம்பர் அதிகமாக அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு நம்ம அதுக்குரிய அனுமதி கொடுத்துருக்கோமா? எவ்வளோ போஸ்டிங் அனுமதி கொடுத்துருக்கோம்?
அதான் இப்போ வேக்கன்சிஸ்ன்னு அவங்க
வேகன்சிஸ் இல்லைங்க சார், நம்ம அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்ரூவல் கொடுக்கணும் இல்லைங்களா? அலாட்மெண்ட்டை வந்து நம்ம குறைச்சிட்டோம். ஒரு 700 போஸ்டிங் குறைச்சிக்கணும்னு அரசு மருத்துவர்களே கோரிக்கை சொல்லியிருக்காங்க. இந்த 700 போஸ்டிங் திரும்பி அனுமதி கொடுத்துருக்கோமா?
இல்லை, குறைக்கிறதெல்லாம் இல்லைங்க.
குறைச்செல்லாம் எப்போ என்ன, அதாவது
அந்தந்த டைமுக்கு தேர்ந்த முன்னாடி பழைய ரெகுலேஷன் ஒன்று இருந்தது சார். இப்போ இந்த 2023ல புது ரெகுலேஷன் போட்டிருக்காங்க. இப்போ அதுபடி சில போஸ்ட் நம்மகிட்ட எக்ஸஸாகவே இருக்குது. அதெல்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எமர்ஜென்சி,
2023 NMC மருத்துவக் கல்லூரியில் ஒவ்வொரு துறைக்கும் தேவைப்படுகிற ஆசிரியர்கள் குறித்து ஒரு திருத்திய வழிகாட்டி நெறிமுறைகளை அறிவித்தது என்பது உண்மை. அந்த அறிவிப்புக்கு ஏற்றதை போல நம்ம தமிழ்நாட்டில் அதை விட கூடுதலான வகையிலேயே மருத்துவர்களின் எண்ணிக்கை இருக்கு.
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டே இல்லைங்க சார். பட் ஆனால் நம்ம ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம அதுக்காக அதை அதில் வந்து அவங்க சொல்றதை விட கூடுதலாகவே நம்ம கையில் இந்த மருத்துவர் எண்ணிக்கை இருக்கு.
சார், வெயில் காலத்துல
மகப்பேறு நிதி உதவி திட்டத்துல நிதி உதவி வந்து தாமதமா அளிக்கப்படுதுன்ற ஒரு தகவலை தெரிவிக்கிறாங்க.
இல்லை, இது நான் 2-3 தடவை சொல்லிட்டேங்க. இந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் 18,000 ரூபா தருது. இதில் 3,000 மட்டும்தான் ஒன்றிய அரசு தருது. இந்த ஒன்றிய அரசு தர இந்த 3,000க்கு இந்த பயனாளிகள் பட்டியலை போர்ட்டல் அவங்க தான் வெளியிடணும். அவங்க வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம 15,000 தரணும். இது ஒரு பெரிய கொடுமையான ஒரு விஷயம். மாநில அரசு 15,000 தருது, அவங்க கொடுக்குற அந்த 3,000த்துக்காக அந்த பட்டியலை அவங்க வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் தரணும். அந்த போர்ட்டல் 2-3 வருஷமாவே ரிப்பேர் ஆயிருந்தது. அதுக்காக DPH வந்து 4-5 தடவை டெல்லிக்கு போய் அதை சரி பண்ணுற முயற்சியில் பண்ணி இப்போ தொடர்ச்சியாக போயின்னு இருக்கு. இப்போ கூட புதுசாக வர்ற பயனாளிகள் பட்டியலை அவங்க நிறைவு பண்ணி தேர்வு பண்ணி அனுப்புறதுல குளறுபடிகள், அதோடு வேகமாக அதை பண்ணின்னு இருக்கிறோம். தமிழ்நாடு நிதி ஒதுக்குறதுலையோ தமிழ்நாடு சார்பில் கொடுக்குற அந்த 15,000த்துலேயோ ஒரு நாளும் இங்கே இந்த குறை இல்லை. அவங்க கொடுக்குற அந்த பயனாளிகள் அந்த 3,000 கொடுக்கறதுக்காகவே அந்த பயனாளிகள் பட்டியல் தாமதம் ஒன்றிய அரசால் ஏற்படுகிறது. அதையும் சரி பண்ணுறதுக்கு ஏற்கனவே நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் ஒன்றிய அரசின் அமைச்சரை சந்தித்த போது அதையும் கூட எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவரும் அதை சரி செய்வதாக சொல்லியிருக்கிறார்.
சார், இப்போ 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவு வந்திருக்கு. மருத்துவம் சாரா பணியிடங்களுக்கு விண்ணப்பம் எப்போ கொடுக்க போறோம்?
இல்லை, இப்போ NMC அறிவிக்கும் அதை.
அதாவது
இப்போ
பிஎஸ்சி நர்சிங்லாம் நம்ம தான் கொடுக்கணும். அதுக்கு எப்போ நம்ம அப்ளிகேஷன் கொடுக்குறோம்? அதுக்கு ஏதாவது நடவடிக்கை?
இல்லை, முதல்ல இதெல்லாம் முடிக்கணும்ல, டாக்டர்ஸ் எல்லாம் முடிச்சாதானே.
நம்ம ஆமாம், டாக்டர்ஸ்
நம்ம எடுத்த உடனே இதை பண்ணிட முடியாதுல்ல, மேல இருந்து தானே வரணும். MBBS எல்லாம் முடிஞ்ச உடனே தானே வரும்.
ப்ராஸ்பெக்டஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
அதான் எல்லாமே MBBS அந்த இது வந்து NMCயோட அறிவிப்பு வந்து MBBS process start ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து இதெல்லாமே வந்துடும்.
இந்த ஓமந்தூரார்
சார், மத்திய அரசு 11 நர்சிங் காலேஜுக்கு அனுமதி கொடுத்தது இல்லைங்களா? இந்த 11 நர்சிங் காலேஜ் தொடங்குறதுக்கு அனுமதி கொடுத்தது, அதனுடைய நிலைமை என்ன? வர ஆண்டுல மாணவர் சேர்க்கை ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கேட்டுன்னு இருக்கிறோம். ஒன்றிய அரசு தான் அனுமதி கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால் அது ஓரலாக சொன்னது அதை மட்டும்தான். அது சம்மந்தமாக தொடர்ந்து பேசின்னு இருக்கிறோம், வந்தால் பண்ண போகிறோம்.
மருத்துவமனையில நேத்து பிரிஸ்கிரிப்ஷன் வாங்க, அதை மருந்து வாங்குறதுக்கு மருத்துவமனையில நீண்ட வரிசை இருந்தாங்க, அதிகப்படுத்தணும்னு கேக்குறாங்க.
இல்லை, அதை நான் பார்த்தேன். ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு செய்தி பார்த்தேன். நான் நேற்று தூத்துக்குடியில் வந்து பல்வேறு மருத்துவமனைகளை திறந்து வைக்கிறதுக்காக தூத்துக்குடி போயிருந்தேன். அப்போ நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் தான், பத்திரிகையாளர் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் பார்த்தேன். ஒரு நீண்ட கியூ இருந்ததை பார்த்துட்டு உடனடியாக சம்மந்தப்பட்ட டைரக்டர் மணி, டாக்டர் மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் சொன்னார், 5 கவுண்டர் இருக்குது, இந்த 10 மணிக்கு மேலே மருந்து வாங்குறவங்க, வெளியிலிருந்து மருந்து வாங்குறவங்க பெரிய அளவில் கூட்டம் வந்துடுது, இந்த அரசு அமைவதற்கு முன்னால் அந்த மருத்துவமனைக்கு வந்து இந்த புறநோயாளிகளின் எண்ணிக்கை ஒரு 500-600 பேர் மட்டும்தான். இப்போ 2000 பேருக்கு மேலே வராங்க. அதை தாண்டி இந்த கார்டியாலஜி, கார்டியாக்கு அந்த இதெல்லாம் வந்து டெய்லி ஒரு 300-400 ப்ரொசீஜர் நடக்குது. இந்த மருந்தெல்லாம் வாங்க வர்றவங்க 10 மணிக்கு மேலே ஒரே நேரத்தில் வராங்க. இந்த 5 கவுண்டர்லேயும் நிற்கிறப்பவே வரிசை அதிகமாக இருக்குன்னாரு. நான் சொன்னேன், உடனடியாக ஒரு 2-3 கவுண்டர்.